வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. துரை செந்தில்குமார் இயக்கத்தில் soori, Sasikumar, Unni Mukundan, Samuthirakani ஆகியோர் நடிப்பில் கருடன் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியானது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இப்படத்துக்கு முதல் காட்சியிலேயே நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த காட்சிகளும் நல்ல விமர்சனங்கள் வரத் தொடங்கியது. இதுவே படத்தின் வசூலுக்கும் பக்கபலமாக இருக்கிறது. அதன்படி முதல் நாளில் கருடன் மூன்று கோடியை வசூலித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து சூரியின் நடிப்புக்கு எல்லா பக்கமும் இருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. அதிலும் அந்த இடைவேளை காட்சி யாரும் எதிர்பார்க்காத மெய்சிலிப்புத்தான். அதேபோல் கிளைமேக்ஸ் காட்சியும் வேறு லெவலில் இருப்பதாக ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதுவே தற்போது இப்படம் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக ஓடுவதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. அதன்படி இரண்டாவது நாளான நேற்று தியேட்டர்களில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அந்த வகையில் கருடன் படத்தின் இரண்டாவது நாள் வசூல் ஐந்து கோடியாக உள்ளது. இது இன்றும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி தற்போது புள்ளிகள் திறப்பு பத்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இது படத்துக்கு ஒரு பிளஸ் ஆக அமைந்த நிலையில் வரும் வாரம் முழுவதும் கருடன் வசூல் வேட்டையாடுவார் என்பதில் சந்தேகம் இல்லை. யாரெல்லாம் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்க, எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.